கம்பனும் பாரதியும் கவி வடித்த மொழி, எம் வள்ளுவனும் இளங்கோவும் வாஞ்சையோடு எதிர்கொண்ட மொழி.
ரேடியோ ஸ்டேஷன்ல ரேடியோ கேட்கிற மாதிரியே இருக்கம்மா.
தமிழை வாழ்த்தி வணங்கி தொடர்கிறேன்.
ஆ
நம்ம நடுவர் ஐயா இருக்காரு, உருவத்துல மட்டும் உயர்ந்தவர் கிடையாதுங்க, உள்ளத்திலும் உயர்ந்தவர். அதனால தீர்ப்பு எங்க அன்னைக்கு தான் தருவாரு. சும்மா என்ன பேச சொல்றது வேற ஒண்ணும் கிடையாது.
ஓ, இவ்வளோ ஐஸ் வைக்கிறது. ஐஸ் வைக்கிறதுல ரெண்டு வகை. ஒன்னு ஐஸ் வைக்கிறது, இன்னொன்னு ஐஸ்லயே வைக்கிறது.
ஐஸ்லயே வச்சது சரளா அம்மாவுடைய பேச்சு தான்.
அவங்களா?
ஆமா, அருள்மிகு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ Chengalamman ஆலயத்தில் இன்றைய பொழுது எனக்கு கழிவது என்னுடைய வாழ்நாளின் பாக்கியம்.
சபாஸ்.
அலமாதி பகுதி மக்கள் அன்பிலே சிறந்தவர்கள் என்பதை உங்களுடைய கைத்தட்டலும் உங்களுடைய புன்னகையும் ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்து கொண்டு இருக்கிறது. நம்ம சரளாதேவி அம்மா ரொம்ப சூப்பரா பேசினாங்க ஐயா. நிறைய பாடல்கள், ஆமா நிறைய பாடல்கள் பாடினாங்க.
கோவப்பட்டு பேசியிருக்காங்க.
அப்படியே உண்மையை மெய் மறந்து போயிட்டு அப்படியே மெய் சிலிர்த்து போச்சா இல்லையா? மெய் சிலிர்த்தவங்க எல்லாம் கை தட்டுங்க பாப்போம்.
ஆ, எல்லாரும் தான்.
ஆமா பாருங்க, எவ்வளவு அழகா கை தட்டுறாங்க பாருங்க. அவங்க சொன்ன பக்தி பாட்டு பூரா அந்த காலத்துல பாடின பாட்டு.
ஓ, அப்படியா?
அப்படித்தான் இந்த காலத்துல பாடின ஒரு பக்தி பாட்டை எடுத்து பாட முடியுமாங்க? நம்ம தம்பி சொன்ன மாதிரி அப்ப வந்த பக்தி பாட்டெல்லாம் கொலை பண்ற மாதிரி தான் இப்ப பாடிக்கிட்டு இருக்கு பயப்புள்ள எல்லாம். ஒரு பாட்டு தெரியறது இல்ல, பாடத்துல இருக்கிற ஒரு வரி தெரியறது இல்லைங்க. இப்ப வந்த வாயில நுழைய முடியாத வா- வார்த்தைகளை கொண்ட பாடல்களை எல்லாம் பாடிக்கிட்டு இருக்கான்.
கட்டுமல்லி கட்டி வச்சா கருப்பு, ஒரு பாட்டு நேற்று எழுதி வச்சேன் நான். கட்டுமல்லி கட்டி வச்சா வட்ட கருப்பு பொட்டு வச்சா சந்திரனில் ரெண்டு வச்சா சாரப்பாம்பு இடுப்பு வச்சா கொத்திராதாடா.
சாரப்பாம்பு இடுப்ப வச்சா
அடுத்து சொல்றேன், இஞ்சி வெட்டி கண்ணை வச்சா பாட்டு மாது.
இம்மா
இஞ்சி வெட்டி கண்ணை வச்சா இம்மா துண்டு வெக்க வச்சா அடி ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலக்கி ரஞ்சிதமே கொஞ்சனுமே கொஞ்சனுமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே. அதான் நாசமா போறீங்களா பாட்டாயா இது? அன்னைக்கு எப்படி பாட்டு எழுதுனா, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, பூவாடை வீசி வர பூத்த பருவமா, ஆக மெல்ல நட மெல்ல நட மேனி என்னாகும். அழகான பாட்டுல அன்னைக்கு இருந்துச்சம்மா. இன்னைக்கு என்ன பாட்டு எழுதியிருக்கேன்? சரி பேசு.
பெண்களுடைய அழகை நீங்க சொன்ன மாதிரி அப்பயும் வர்ணித்தார்கள் கவிஞர்கள். ஆனா அதெல்லாம் முகம் சுளிக்காத மாதிரி நாம கேட்டு ரசிக்கிற மாதிரி இருந்தது.
சபாஸ்.
ஆனா இன்னைக்கு பாடுற பாடல்கள் எல்லாம் பெண்களினுடைய அழகை கேலி கூத்தாக்கி கொண்டிருக்கின்ற பாடல்கள் தானே ஐயா இருக்கு. நம்ம சரளாமா சொன்னாங்க, அப்படியே திருப்பாவையா திருவெம்பாவையா மார்கழி மாசத்துல கோலமா போடுறாங்களாம்.
ம்
போடுறாங்க.
தெரியலம்மா எனக்கு.
போடுற ஐயா, நீங்களே சொன்னீங்க ஐயா, ஸ்டிக்கரை வச்சு ஒட்டுறாங்க அப்படின்னு.
அம்மா எங்க எங்க வீட்டுக்காரம்மா பொங்கல் அன்னைக்கு முதல் நாள் போய் பண்டி அதை எல்லாத்துக்கும் கோலம் போடுவாங்க. நான் தான் கொடை பிடிச்சி நிற்பேன்.
போடுவாங்க, போடுறாங்க. எப்போ போடுறாங்க? நைட்டு பத்து மணிக்கு போடுறாங்க. ஏன்னா காலையில நாலு மணிக்கு எந்திரிக்க முடியாதாமா. நாலு மணிக்கு எந்திரிச்சு கோலம் போடணுங்கிற வழக்கத்தை ஏன் வைத்தார்கள்? மார்கழி மாதத்துல அந்த நேரத்துல வரக்கூடிய அந்த காற்று என்பது நம்முடைய உடலில் ஏற்படுகின்ற நோயை தீர்ப்பதாக, நம்முடைய நுரையீரலிலே ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதை சரி செய்வதற்காக துணை புரிந்தது. அதுக்காக ஒரு வழக்கத்தை வச்சாங்க.
பிரம்ம முகூர்த்தம்னா
பிரம்ம முகூர்த்தம் மார்கழி மாசத்துல அது வந்து ரொம்ப அதிகமாவே இருக்கு. அதனால
ஓசோன்ல இருந்து அப்படியே நேரா வருது காத்துன்னா.
காத்து, தூய்மையான காத்து வருது. அதனால நாலு மணிக்கு எந்திரிச்சு கோலத்தை போடுன்னு சொன்னா நம்ம சரளா அக்காவும் ஜெயஸ்ரீ அக்காவும் நைட்டு பத்து பதினோரு மணிக்கு கோலத்தை போட்டுட்டு காலையில எட்டு மணி வரைக்கும் இழுத்து போத்துன்னு தூங்கிட்டு இங்க வந்து பக்தியை வளர்க்கறது இந்த காலம்னு பேசுறாங்க. அதை என்னால நம்பவே முடியல. அதாவது அப்போ வந்து பக்தி இப்ப சமூக வலைதளங்களினுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகி போச்சாம். அதை பயன்படுத்தியும் இவங்க பக்தியை வளர்த்துக்கிட்டு இருக்காங்களான்னு கதை கட்டிக்கிட்டு இருக்காங்க.
அவ்வளவு இடைஞ்சல் இருந்தா கூட நாங்க ஸ்ட்ரைட்டா போயிட்டு இருக்கோன்றாங்க.
அந்த போயிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா பாருங்க, அந்த காலத்துல இந்த கணக்கெடுக்க வந்தாங்கன்னு வைங்களேன் நடுவர் அவர்களே, எங்க தாத்தா பாட்டி வீட்டுக்குள்ள வரவங்க இது வீடா பள்ளிக்கூடமா அப்படின்னு ஒரு செகண்ட் அப்படியே பயந்து போய் திகச்சு போய் நிப்பாங்களாம். ஏன் அப்படின்னா வீட்டுல பதினஞ்சு இருபது பிள்ளைங்க இருக்கும். அவ்வளவு எங்க தாத்தா பாட்டிக்கு பிறந்தது. பதினஞ்சு இருபது பிள்ளையையும் ஒழுக்கமா வளர்த்து வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடைய வச்சாங்க.
சபாஸ்.
இன்னைக்கு ஒத்த பிள்ளைய பெத்து வளர்க்க முடியல. அந்த பிள்ளைக்கு நிலா காட்டி சோறு ஊட்டினது அந்த காலம். ஒரு புள்ள வந்து உட்காந்தா ஒன்பது புள்ள லைனா தட்டை வச்சுட்டு உட்காரும். ஒண்ணுத்துக்கு சாப்பாடு போட்டா பத்தும் எடுத்து ரொம்ப அழகா சாப்பிடும். அதுங்க சாப்பிடுற அழகை பார்த்து அப்படியே நம்ம கண்ணுல எடுத்து ஒத்திக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு புள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைக்கு போனை கொடுத்து போனை பார்க்க சொல்லி வாயில இட்லியை ஊட்டிக்கிட்டு இருக்கு ஒரு அம்மா.
ம்.
இவ்வளோ பண்ணிட்டு அப்படியே சமூக வலைதளம் வந்து அப்படியே மிகப்பெரிய உயரத்துக்கு இவங்களை கொண்டு போய் விட்டுருக்கான். மிக சீரழிவான ஒரு நிலையில இன்றைய சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருப்பது அப்படின்னு சொல்ல கூட நாக்கு கூசுதுங்க.
ஒரு கவிஞன் அழகா சொன்னார் ரேகா, அழகா சொன்னா ஒரு கவிஞன், செல்லும் கொடுத்து செல்லும் கொடுத்து செல்லமும் கொடுத்து பிரியமான மகளோ இப்போது தொடர்பு எல்லைக்கு அப்பால் என்று ஒரு கவிஞன் ஒரு கவிதையில சொன்னான்.
கையில
செல்லும் கொடுத்து செல்லமும் கொடுத்து பிரியமான மகளோ இப்போது தொடர்பு எல்லைக்கு அப்பால். பேசுங்க.
அப்பெல்லாம் மாப்பிள்ளை ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா மாப்பிள்ளையையும் பொண்ணையும் ரொம்ப அழகா தேடி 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 பார்ப்பாங்க. இப்போ ஒரு செல்லை வாங்கி கொடுங்க நடுவர் அவர்களை, ஏன் கஷ்டப்படணும்? பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து செல்லை வாங்கி கொடுங்க, கல்யாணம் தானா நடந்துட்டு போயிடும்.
அடப்பாவி, மேட்ரிமோனி
இப்போ இருக்கிற சூழல் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு.
ஆமா, நம்ம சரளா அக்கா சொன்னாங்க, அபிராம பட்டர் பாட்டெல்லாம் ரொம்ப அழகா பாடினாங்க. பௌர்ணமியில இளைஞர்கள் அபிராம பட்டர் பாடலை பாடிக்கிட்டு எங்க உட்காந்துருக்கானா, மொட்டை மாடியில உட்காந்துருக்கானா. நம்புற மாதிரியா இருக்கு? அக்கா நம்பி ஏமாந்து போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவன் போய் பார்த்தாதான் தெரியும் போனை வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு.
ஆவடியில அக்கா தெருவில் அந்த மாதிரி நடக்குதுமா.
அபிராம பட்டர் யாருன்னே தெரியாது இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு. அவருடைய பாட்டை எடுத்துக்கிட்டு பௌர்ணமி நிலவுல உட்காந்து இவன் பார்த்துக்கிட்டு இருக்கானா, ரசிச்சுட்டு இருக்கானா. அட்சய திருதியைன்னு ஒரு பண்டிகை இருக்கு நடுவர் அவர்களே.
என்ன பண்டிகை?
அந்த அட்சய திருதியை, அட்சய திருதியை ஆண்கள் எல்லாம் ரொம்ப அவஸ்தைப்படக்கூடிய பண்டிகை அதுதாங்க. அதாவது அந்த தினத்தை எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஆஹ்
அம்மா அச்சய திருதியா, கையில இருக்கிற பணத்தை பூரா எம்டி ஆக்கிட்டு அப்படியே பில்லுல பில்லு கட்டுற இடத்துல எனக்கு நானே அனுபவப்பட்டிருக்கேன். அம்புட்டு பணத்தையும் credit card, debit card, E M I எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு அந்த நகைக்கடைக்காரன் பண்ணுவான் பாருங்க ஒரு climax. Sir gift empty purse, நம்ம பர்ஸை காலி பண்ணிட்டு ஒரு எம்டி பர்ஸ் கொடுப்பேன். அந்த பர்ஸை வாங்கிட்டு வர வேண்டிய உள்ள திறந்து பார்த்தா ஒண்ணும் இருக்காது, திருப்பதி பணம் மட்டும் இருக்கும்.
பாருங்க எவ்வளவு அனுபவம் பாருங்க. அனுபவப்பட்டவங்க எல்லாம் கை தட்டுங்க பாப்போம். பாருங்க, நம்ம அண்ணன் கையை மேல தூக்கி தூக்கி தட்டுறாருங்க ஒரு அண்ணன்.
ரெண்டு ஒருத்தர் இப்படி தட்டுறாரு.
ஆமா, ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்பட்டிருப்பாரு போல. அதாவது அட்சய திருதியை அன்று நம்மிடம் இருப்பதை இல்லாதவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாள்.
சபாஸ்.
நம்ம கிட்ட உணவு இருக்கா, உணவை வழங்குங்க மத்தவங்களுக்கு. அவங்க வயிறார சாப்பிடுறத பார்த்து நாம சந்தோஷப்படணும், அது உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கோங்க.
ம் ஆ
ஆனா இப்ப இருக்கிற பெண்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க சொன்ன மாதிரி நம்ம சரளா அக்கா வந்து அவங்க வீட்டுக்காருடைய மண்டை வந்து அப்படியே ரொம்ப முடி நிறைய இருந்துதான் முடி கொட்டு போச்சா, இப்படிலாம் பண்ணா ஏன் கொட்டாது?
ஆ
அட்சய திருதியை அன்னைக்கு அவங்க வீட்டுக்கார காலையில ஏழு மணிக்கு கூட்டிட்டு போனாங்க. கடை திறக்கும் போது உள்ள போனவங்க தான், கடை மூடும் பொழுது எம்மா வெளியில வாமான்னு விரட்டி அடிக்காத குறையா அனுப்பிச்சு வச்சாங்க. ஏன் பேச மாட்டாங்க? ரொம்ப அழகா இன்னும் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க நடுவர் அவர்களே. ஒவ்வொன்றும் கேட்க கேட்க சக்தி சரவணன் ஐயா, நடராஜன் ஐயா, ஜானகிராமன் ஐயா, மூ மூன்று பேரும் வந்து மூவேந்தர்கள் மாதிரி முப்பெரும் தேவியர் மாதிரி நம்ம முன்னாடி உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகான பெயர்கள். அந்த பெயரை உச்சரிக்கும் பொழுதுமே இறைவனினுடைய கடாட்சம் நமக்குள்ள ஏற்படும்.
கண்டிப்பா.
ஆனா இப்ப பேர் வைக்கிறாங்களாம், தமிழ்ல பேர் வைக்கிறாங்களாம், தஸ்ஸு புஸ்ஸுன்னு இங்கிலீஷ்ல பேர் வச்சு.
விக்னேஷ், கணேஷ், ரமேஷ், சுரேஷ், தீபதி, ரம்பா, ஊர்வசி, மேனகா எல்லாம் இப்படிதான் பேர் பூரா. அதான் கவிஞன் கேட்டான், தமிழா நீ பேசுவது தமிழா, அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்று அழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்று அழைத்தாய், என்னடா தமிழை கொண்டு தொலைத்தாய், தாத்தா கையில் என்ன வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டி தலையில் என்ன ரிப்பனா, வெள்ளைக்காரன் தான் உனக்கு அப்பானா என்று கேட்டான் ஒரு கவிஞன். வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞன் கேட்டான் என்ன தம்பி ஃபைட்டா, கட்சிக்காரன் கேட்டான் கூட்டம் லேட்டா, தொலையாதா நம் தமிழ் இப்படி கேட்டா.
தமிழ் போச்சம்மா.
தமிழ் போச்சு, தமிழ் பெயர்கள் போச்சு. எப்ப தமிழ்ல பெயர் வச்சிட்டு இருக்காங்கன்னு வந்து இவங்க பேசிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
ம்
அதாவது ஒரு அம்மா என்ன பண்ணுச்சு, இப்போ வீட்டுக்காருக்கு ரொம்ப ஆசையா சாப்பாடு கொடுத்துருக்கு நடுவர் அவர்களே.
சரி. ஆ
சாப்பிட்ட மனுஷன் போன வாரம் வச்ச வத்த குழம்பு மாதிரி எவ்வளவு அருமையா இருக்கு அப்படின்னு ரொம்ப புகழ்ந்து தள்ளிட்டாரு. அந்த அம்மா சொல்லுது, ஏயா போன வாரம் வச்ச மாதிரி இல்ல, அதே தான் உனக்கு ஊத்திருக்கேன் அப்படின்னுது. இந்த மாதிரி இருந்தா எங்கெங்க பண்பாடு வளர்ந்துகிட்டு இருக்கோம், இல்லற நெறியில ஓங்கி வளர முடியும். ஒரு அம்மா ஃப்ரிட்ஜில் என்ன பண்ணுச்சு, ஒரு ஒரு பாத்திரத்திலையும் ஸ்டிக்கர் எழுதி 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 ஒட்டி வச்சிருந்தது.
என்ன ஸ்டிக்கரு?
அந்த ஸ்டிக்கர்ல ஒரு ஒரு நாள் ஒவ்வொரு தேதி இருந்தது நடுவர் அவர்களே. எனக்கே ரொம்ப சந்தேகமா இருந்தது, ஏன் இந்த அம்மா இப்படி பண்ணி வச்சிருக்கு, அவ்வளவு அழகா குழந்தைங்க நோட்டு புத்தகத்துக்கு லேபிள ஒட்டி பேர் எழுதுற மாதிரி அவ்வளவு அழகா எழுதி வச்சிருந்தது அக்கா. உண்மையா என்ன பண்ணுது அந்த அம்மா அப்படின்னு பார்த்தா, இது முந்தா நாள் வச்ச குழம்பு, இது நேத்து வச்ச குழம்பு, இது அதுக்கு முந்தான திங்கக்கிழமை வச்ச குழம்பு, செவ்வாய்க்கிழமை வச்ச குழம்பு.
ம்
அப்பதான் ஆர்டர் படி எடுக்க முடியுமா?
அடேங்கப்பா.
இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு மாசத்துக்கு தேவை.